Hi friends, welcome to M T K channel. இப்போ தான் நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம subscribe press பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் டேப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி நானும் வந்து எப்படியாவது சீக்கிரமாக வீடியோ கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். பட் என்னால் முடியலை. மேக்ஸிமம் நைட்டே வந்து சார்ட்டெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணிடுவேன். பட் அதுக்கப்புறம் என்னால் வீடியோ அப்லோட் போடுறது முடியல. அதாவது டைமே சுத்தமாக கிடைக்க மாட்டேங்குது. வேறு வேலை ஏதாவது வந்துடுது. சரி ஓகே, முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரமாக கொடுக்குறதுக்கு பார்க்குறேன். ஓகேவா? ஸோ தொடர்ந்து உங்களுக்கு சப்போர்ட்டை கொடுங்க. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக உங்களுக்கு வீடியோ கொடுக்குறதுக்கு பார்க்குறேன். அண்ட் இன்னியோட KARUNYA ட்ரா சாட்டர்டே இருக்குது இல்லையா? ஸோ அதுக்கான கணிப்புகள் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி வச்சுருக்கேன். பேட்டர்ன் வைஸ் எந்த அளவுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கிது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரி ஓகே, இப்போ ப்ரீவியஸ் ரிசல்ட்ஸ் எந்த மாதிரியெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நேற்று பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எண்பத்தாறு அப்புறம் அறுபத்தெட்டு இந்த மேட்சிங் கொடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருந்தேன். நான் உங்ககிட்ட சொல்லிடுவேன் எப்போவுமே அண்டர்லைன் பண்ணி ஸ்டார் பண்ணி கொடுக்குறதுக்கு உங்களோட இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கோங்க. மோரோவர் டபுள் டிஜிட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செப்பரேட் பண்ணக்கூடிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு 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 டபுள் டிஜிட் தான் அண்டர்லைன் பண்ணிக்கேன். அந்த அஞ்சை மட்டும் நீங்கள் எடுத்து ஃபில்டர் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நேற்று பிசியை வின்னிங் வாங்கிட்டுக்கலாம். மற்றபடி கால்குலேஷன் வைஸ் நமக்கு பாசிபிள் ரிசல்ட் இல்லை. Because அஞ்சு நம்பரில் ஒரு நம்பர் அப்படிங்கிறது பாஸ் ஆனாலும் சரி பாஸ் ஆகலனாலும் சரி அந்த மாதிரி தான். மோரோவர் ஒரு ரெண்டு நம்பர் இல்லை மூணு நம்பருக்குள்ளே ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் பாஸ்னால் நல்லாயிருக்கும். அஞ்சு நம்பர் அப்படிங்கும்போது அது கொஞ்சம் அதிகம் தான். சரி ஓகே, இனிமேல் ஆல் ஒன் பாஸ் இருக்கு அவ்வளோதான். அப்புறம் அதுக்கு முன்னாடியுமே வியாழக்கிழமை கண்ணன் KARUNYA ப்ளஸ் டுவெல்லையும் பார்த்தீங்கன்னா நமக்கு எண்பத்தி ரெண்டு எண்பத்தெட்டு சூப்பராக பாஸ் இருக்குது. எட்நூற்றி இருபத்தெட்டுக்கு எண்பத்தி ரெண்டு எண்பத்தெட்டு மேட்சிங் கொடுத்துருக்கேன், பாஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடியுமே பார்த்தீங்கன்னா இரநூற்றி எழுபத்தாறு ஜெர்சன்ஸில் போயிருக்கு, தொள்ளாயிரத்தி எழுபத்தாறுக்கு கால்குலேஷன் வைஸ் ஆல் போர்டில் ஆறு பாஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடியுமே பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஏழு பாஸ் இருக்குது. எழுபத்தி மூணு எழுபத்தெட்டு எண்பத்தி மூணு இந்த மாதிரி மேட்சிங்ஸ் மேட்ச் பண்ணியிருக்கோம். பட் பர்ஃபெக்ட் ரிசல்ட் எல்லாம் இருந்தாலும் கால்குலேஷன் மெத்தட் பாஸ் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியுமே ஜீரோ ஆறு ஆறு ஜீரோ இந்த கான்செப்டில் ஏபி சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அப்புறம் ஆல் போர்டில் சிக்ஸ் பாஸ் இருக்குது. இந்த மாதிரி கண்டினியூஸ் ரெகுலர். அதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஒன் வந்து அப்படியே ரிவர்ஸில் போச்சு. கால்குலேஷன் மெத்தடில் நமக்கு ஆல் போர்டில் ஒன்று பாஸ் ஆச்சு. ஆல் போர்டு பாசிபிள் இருக்குன்னு சொல்லி இன்னும் பாஸ் இருக்குது. அண்ட் அதுக்கு முன்னாடியுமே இது ஐம்பத்தொன்று அப்படியே பதினஞ்சு ரிவர்ஸில் போச்சு. அப்புறம் சி போர்டு செப்பரேட்டாக ஒன் பாஸ் ஆச்சு. மோரோவர் நான் சொல்லியிருந்தேன் மூணு நம்பரில் ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் வரும்னு சொல்லியிருந்தேன். ஒன் ஒரே ஒரு நம்பர், அதுவும் கரெக்டாக சி போர்ட்லேயே ஒர்க் அவுட் ஆச்சு. அதுக்கு முன்னாடியுமே பார்த்தீங்கன்னா வின்னிங் தான். அதாவது இந்த இடம், அதாவது செவன் செவன் எயிட் கொடுத்துருந்தேன், ட்ரிபிள் செவன் கொடுத்துருந்தேன். இந்த ரொம்ப மைனோட ஜர்சன்ஸில் போச்சு. மூணே மூணு நம்பர் தான் த்ரீ டிஜிட் மேக் பண்ணி இந்த பாக்ஸ் கொடுத்துருந்தா ஃபுல் வின்னிங் வாங்கிக்கலாம். சரி ஓகே, எனிவே இன்ன வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக இருபத்தி ரெண்டு வீடியோ கொடுத்துருக்கேன். அதில் மூணு நாள் மட்டும் தான் மிஸ்ஸிங், பத்தொம்போது வீடியோ பாஸ் இருக்குது.
ஸோ நம்மளோட சேனல், நம்மளோட பேஜ் ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் என்ன இன்றைக்கெலாம் வின்னிங் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி பேட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா சிங்கிள் பேட்டர்ன் தான் கிடச்சிருக்கு. அதாவது ப்ரீவியஸ் ரிசல்ட் வந்து நூற்றி எண்பத்தாறு இருக்கு இல்லையா, இதில் வந்து பதினெட்டு கான்செப்ட் பதினாறு கான்செப்ட் சுத்தமாக இல்லை. அதாவது சார்ட்டை ஒர்க் அவுட் பண்ணுற டைமில் பதினெட்டு பதினாறு இந்த கான்செப்ட் சுத்தமாக இல்லை. ஒன்லி வந்து எண்பத்தாறு அறுபத்தெட்டு அந்த கான்செப்ட் மட்டும் தான் கிடைச்சிது. ஸோ அதில் ஓரளவுக்கு எனக்கு கிடைச்ச கால்குலேஷன் பேட்டர்ன்ஸ் எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி ஒரு சிங்கிள் பேட்டர்ன், இந்த பேட்டர்ன் மட்டும் மேட்ச் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பார்ப்போம் ரிசல்ட் ஃபேவராக வந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் கால்குலேஷனுக்குள்ளே போயிடலாம். எண்பத்தாறு இல்லைன்னா அறுபத்தெட்டு அடிச்ச டைமில் சம் ஏதோ ஒரு போர்டு எப்படி அடிச்சிருக்காங்க, இப்போ எப்படி அடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக புரியும். ஒன்றும் இல்லை, சிம்பிள் கான்செப்ட். ஜஸ்ட் பிஃபோரில் ஃபர்ஸ்ட் ரெண்டு நம்பரை சப் பண்ணிக்க போகிறோம். எட்டில் ஒம்பது போச்சுன்னா ஒன்று ஒன்று பாருங்கள், பிலையும் பாஸ் இருக்குது, ஏலையும் பாஸ் இருக்குது. அப்புறம் அஞ்சில் அஞ்சு போச்சுன்னா ஜீரோ ஜீரோ பாருங்கள், பியில் பாஸ் இருக்குது. ஒம்போதில் ஒம்பது போச்சுன்னா ஜீரோ, ஏ பாஸ் இருக்குது. ஒம்போதில் ஜீரோ போச்சுன்னா ஒம்பது தான், சி பாஸ் இருக்குது. ஸோ இப்போது எட்டில் ஆறு போச்சுன்னா சாரி எட்டில் ரெண்டு போச்சுன்னா ஆறு. ஸோ சிக்ஸை வந்து எந்த போர்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் ஏபி, இதில் பி, இதில் ஏ, இதில் சி. அதாவது ஏபிசி எல்லா போர்ட்லேயும் மாற்றி மாற்றி அடிச்சிருக்காங்க. ஸோ இது இந்த போர்டு தான் அப்படின்னு சொல்கிறதுனால ரொம்ப கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அதனால ஓவரால் சிங்கிள் ஷாட் அப்படிங்கிற பட்சத்துலேயே ஆல் சிக்ஸ் நம்ம தாராளமாக கொடுக்கலாம். ஸோ அந்த வகையில் ஆல் சிக்ஸ் அப்படிங்கிறத நான் மென்ஷன் பண்ணி கொடுத்துறேன். அவ்வளோதான், சிம்பிள் கான்செப்ட் தான், ரொம்ப டஃப் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. ஆல் போல் இன்னொரு கேமில் ஆறு இருந்துச்சுன்னா மேட்ச் பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்னொரு கால்குலேஷன்லையும் ஒரு ரெண்டு நம்பர் கிடைக்கிது. மோரோவர் நான் கொடுக்கக்கூடிய அந்த ஆல் போர்டு மூணு நம்பரில் ஏதாவது ரெண்டு நம்பர் இல்லை ஒரு நம்பர் பாசிபிலிட்டிஸ் இருக்கிற மாதிரி தோணுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்கள் கேமில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மேட்ச் பண்ணுங்கள், இல்லைன்னா நீங்கள் ஒமிட் பண்ணிக்கலாம். Because நமக்கு அடுத்தது நிறைய ரோஸ் இருக்குது, பார்த்துக்கலாம். ஓகேவா? சரி, ஓகே, இப்போ அடுத்த கால்குலேஷன் போயிடலாம். இதுவும் ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப டஃப் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. ஸோ இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அதே மாதிரி தான் எண்பத்தாறு அறுபத்தெட்டு அடித்த டைமில் சம் ஏதோ ஒரு போர்டு எப்படி அடிச்சிருக்காங்க, எப்படி அடிக்க போகிறாங்க அதை பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை, அதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த நம்பரையும் சேர்த்துக்க போகிறோம். இந்த ஒரு நம்பர் ப்ளஸ் இந்த மூணு நம்பர், மொத்தம் நாலு நம்பர் இருக்குல்லையா, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆட் பண்ணிவிட்டு நமக்கு மேக்ஸிமம் நாலு நம்பர் அப்படிங்கும்போது ஆட் பண்ணுற டைமில் டபுள் டிஜிட் தான் கிடைக்கும். ஸோ அந்த டபுள் டிஜிட்டில் ஒன் மோர் கால்குலேஷனுக்கு ஒரு சிங்கிள் நம்பர் எடுத்துகிட்டு அந்த ஆட் பண்ணி இருக்கு கிடைக்கலையா அந்த நம்பரில் செகண்ட் நம்பருக்கு ஜஸ்ட் பவர், இது ரெண்டையும் தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். சரி, நான் இப்போ உங்களுக்கு கால்குலேஷன் போட்டு காட்டுறேன், புரியும் பாருங்கள். ஒம்பது ப்ளஸ் எட்டு ப்ளஸ் ஒம்பது ப்ளஸ் ஒம்பது ஆட் பண்ணோன்னா மூணு ஒம்போதா இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு எட்டு முப்பத்தி அஞ்சு கிடச்சிருக்கு இல்லையா. ஸோ இந்த தேர்ட்டி ஃபைவ்ல என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த தேர்ட்டி ஃபைவ் ஆக்சுவலி நமக்கு தேவையில்லை. நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதெல்லாம் எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா ஒன் மோர் ஆடிங்க்கு வரும் இல்லையா, அந்த நம்பர் எடுத்துக்க போகிறோம். அஞ்சு மூணு எட்டு. அப்புறம் இந்த செகண்ட் நம்பர் இருக்கு இல்லையா, இதுக்கு பவர் சூஸ் பண்ண போகிறோம். இதுதான் நமக்கு தேவை. எட்டு இல்லைன்னா ஜீரோவில் பாருங்கள், சி போர்ட் பாஸ் இருக்குது. சேம் அதே கொஞ்சம் அப்படியே ரிப்பீட் பண்ணி கொண்டு வரோம்.
ஜீரோ ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் ரெண்டு, டோட்டலாக அஞ்சு அஞ்சு பத்து பத்து ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டு ப்ளஸ் ஜீரோ பன்னெண்டு தான். ஸோ ஆக்சுவலி இந்த பன்னெண்டு நமக்கு தேவையில்லை, ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா. ஒன் மோர் ஆடிங்க்கு கிடைக்கிற நம்பரும் செகண்ட் நம்பருக்கு பவர், இதுதான் நமக்கு தேவை. ஸோ மூணு இல்லைன்னா ஏழு பாருங்கள், ஓப்பன் போர்டு பாஸ் இருக்குது. ஓகே, சேம் அதே கான்செப்ட் ரிப்பீட் பண்ணிப்போம். ஒம்பது ப்ளஸ் ஒம்பது ப்ளஸ் ஒம்பது ப்ளஸ் ரெண்டு, மூணு ஒம்பதா இருபத்தி ஏழு ப்ளஸ் ரெண்டு இருபத்தி ஒம்பது. நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா இருபத்தொம்போது ஆக்சுவலி நமக்கு தேவையில்லை. செகண்ட் நம்பருக்கு பவரும் ஆடிங் கிடைக்கிற நம்பர், ஆடிங் கிடைக்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒம்போதும் பதினொன்று கிடைக்கும். ஸோ பதினொன்று அப்படிங்கிற டபுள் டிஜிட்டாக இருந்தாலும் அது சேம் ஒரே நம்பர் தான். ஸோ ஒன்று மட்டும் எடுத்துக்கிறேன். சேம் நம்பர் அப்படிங்கன்னா அது ஒன்று எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு இதோட பவர் எடுத்துக்குவோம் இல்லையா. ஸோ நாலு, ஒம்பதுக்கு பவர் நாலு, ஒன்று இல்லைனா நாலில் நாலு பாருங்கள், பி போர்டு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சேம் அதே கான்செப்ட் ரிப்பீட் பண்ணிப்போம். நாலு ப்ளஸ் ஜீரோ ப்ளஸ் ஒம்பது ப்ளஸ் அஞ்சு, அஞ்சு நாலு ஒம்பது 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 பதினெட்டு. ஸோ பதினெட்டு அப்படிங்கும்போது அது நமக்கு ஆக்சுவலி நமக்கு தேவையா, நமக்கு தேவையானது அதோட ஒன் மோர் ஆடிங்கும் second number power, second number power மூணு, ஒன் மோர் ஆடிங் நைன். இதுதான் நமக்கு தேவை. ஸோ மூணு இல்லைன்னா ஒம்போதில் பாருங்கள், சி போர்டு சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இப்போது கண்டினியூஸாக நாலு நாள் பாஸ் ஆச்சு தான். நான் மொத்தமே எண்பத்தாறு கான்செப்ட் நாலு இடத்து அஞ்சு இடத்துல இருக்குது. இப்போது நம்ம என்ன ரிசல்ட் ஃபைண்ட் பண்ண போகிறோம்? இதுக்கு முன்னாடி நாலு டைம் எப்படியெல்லாம் அடிச்சிருக்காங்க, நாலு டைமே பாசிபிள் ரிசல்ட் பாஸ் ஆயிருக்கு. அதுக்கு முன்னாடி உள்ள கால்குலேஷன் நாலு டைம் பாஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த டைமும் பாஸ் ஆனால் நல்லா இருக்கும், பார்க்கலாம். சேம் அதே கான்செப்ட் ரிப்பீட் பண்ணிப்போம். நாலு ப்ளஸ் எட்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் எட்டு, எட்டு எட்டு பதினாறு, பதினாறு நாலு இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு. ஸோ ரொம்பவே நல்ல விஷயமாகி போச்சு. Because நமக்கு ரெண்டுமே சேம் நம்பர் கிடைக்குது இல்லையா. எப்படி சேம் நம்பர் கிடைச்சாலும் வேறு வேறு நம்பர் கிடைச்சாலும் நம்ம அந்த நம்பர் எடுத்துக்க போகிறது இல்லை. ஒன் மோர் ஆடிங்கையும் செகண்ட் நம்பர் பவரையும் சூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் நம்பர் பவர் சூஸ் பண்ணாலும் ஏழு தான், செகண்ட் நம்பர் பவர் சூஸ் பண்ணாலும் ஏழு தான். இன்னையோட கேமில் நாலு இல்லைனா ஏழு இருக்கிற மாதிரி இந்த கால்குலேஷன் சொல்லுது. பட் ரிசல்ட் எந்த அளவுக்கு பாசிபிள் தெரில. செகண்ட் கால்குலேஷன் ஆல் போல் நாலு இல்லைனா ஏழு கிடச்சிருக்கு. நீங்கள் பார்த்து உங்கள் கேமில் எப்படி மேட்ச் எப்படி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை மேட்சிங்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒமிட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? ஓகே, பார்ப்போம் ரிசல்ட் இந்த அளவுக்கு ஃபேவராக பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து நம்ம டைப் டூக்குள்ளே தான் போகணும். ஸோ டைப் டூலேயுமே ரொம்ப கஷ்டமான ரிசல்ட்டாக அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரி கஷ்டம்லாம் இல்லை. மோரோவர் நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக புரிஞ்சிடும். சரி, ஓகே. இப்போ டைப் ஒன்னில் நமக்கு கிடச்சிருக்கிறது ஆல் போல் ஆறு நாலு ஏழு. மேபி இந்த மூணு நம்பரில் டூ நம்பர் பாசிபிள் இருக்குது. இதுக்கு நீங்கள் வந்து காம்பினேஷன் எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நாற்பத்தாறு அறுபத்தி நாலு எழுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு இந்த கான்செப்ட் எடுத்துக்கலாம். ரெண்டு டிஜிட் பாஸ் ஆகிற பட்சத்தில் நமக்கு டபுள் டிஜிட் கிடைக்கும் இல்லையா? நீங்கள் அதனால சொல்கிறேன். மோரோவர் என்னோட கான்செப்ட் படி ரெண்டு நம்பர் இல்லை ஒரு நம்பர் பாஸ் ஆகலாம். உங்கள் கேமில் இருந்துச்சுன்னா மேட்ச் பண்ணுங்க, இல்லைன்னா ஒமிட் பண்ணிக்கோங்க. கால்குலேஷன் என்ன நம்பர் கிடைக்குதோ அதை அப்படியே கொடுத்துறேன், அந்த மாதிரி கொடுத்துறேன். சரி, ஓகே, பார்ப்போம் சப்போஸ் தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ டைப் டூ போகலாம். அதே மாதிரி எண்பத்தாறு அடிச்ச டைமில் some double digit three digit அப்படி அடிச்சிருக்காங்க. இப்போ எப்படி அடிக்க போகிறாங்க அதுதான் பார்க்க போகிறோம்.
சிம்பிள் கான்செப்ட் ரொம்ப டஃப்லாம் இல்லை, நான் சொல்கிறேன் ஒன்று ஒன்றா பாருங்கள். நூற்றி பத்து எங்கேருந்து அடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். One one zero. So one one zero எப்படியெல்லாம் அடிச்சிருக்காங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, டூ டேஸ் பிஃபோரில் இங்கே ஒரு ஸ்லீப்பிங் லைன்லேயும் ஒன் ஜீரோ இருக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கிறேன் நான். டூ டேஸ் பிஃபோரில் ஸ்லீப்பிங் லைனில் எண்பத்தி மூணு இருக்குது. ஸோ எயிட்டி த்ரீ கேமில் வர மாதிரி காட்டுது. நெக்ஸ்ட்டு இதில் வேறு ஏதாவது எடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட்டு அதுக்கு கீழே சென்டர் நம்பருக்கு இருந்து க்ராஸ் போட்டால் பத்து கிடைக்கும், மேலேருந்து எடுத்துக்கலாம். சென்டர் நம்பர் அதுக்கு கீழே சென்டர் நம்பர் க்ராஸ் போட்டால் அதே பத்து தான் கிடைக்குது. ஸோ பத்து. நெக்ஸ்ட்டு இதில் ஒரு ஸ்டாண்டிங் லைன் எடுத்துக்கலாம், ஒன் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டாண்டிங் லைன் எடுத்தோம் அப்படின்னா பதினொன்று வந்து டேரெக்டாகவும் அடிக்கலாம், ரிவர்ஸ் பண்ணாலும் பதினொன்று தான். அது மாதிரி இங்கே வந்து டேரெக்டாக அடிச்சோம்னா அறுபத்தொன்று, ரிவர்ஸ் பண்ணால் பதினாறு. ஸோ பதினாறு அறுபத்தொன்று ரெண்டு நம்பருமே எடுக்க வேண்டியது இருக்குது. ரெண்டு நம்பர் எடுத்துக்கிறேன். மோரோவர் இதில் ஒரு ஸ்லாண்டிங் மட்டும் போட்டுக்கிறேன். ஸ்லாண்டிங் போட்டுற பட்சத்தில் அறுபத்தி ரெண்டு வருது. கீழே இருந்தாலும் பத்து சொல்லிட்டு அடிச்சிருக்காங்க. So sixty two also possible, அவ்வளோதான். மோரோவர் நமக்கு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரே ஒரு நம்பர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்டாண்டிங் லைன் போட்டு கீழே இருந்து எடுத்துக்கலாம். ஸோ இங்கே ஸ்டாண்டிங் லைன் போட்டு கீழே இருந்துட்டோம் அப்படின்னா எண்பத்தாறு ஆல்சோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது, அவ்வளோதான். First set of combination complete ஆச்சு. இப்போ செகண்ட் செட் ஆஃப் காம்பினேஷனுக்குள்ளே போயிடலாம். செகண்ட் செட் ஆஃப் காம்பினேஷன் ரொம்ப சிம்பிள் தான். ஃபர்ஸ்ட் செட் ஆஃப்ல காம்பினேஷனில் நிறைய அதிகமாக நம்பர்ஸ் எல்லாம் பார்த்தோம். But second set of combination ஒன்றுமே சிம்பிளாக இந்த ஜீரோ எட்டை மட்டும் எடுத்துக்க போகிறோம், அவ்வளோதான். ஜீரோ எட்டு அடிச்சிருக்காங்க இல்லையா, அதனால் வேறு எதுவுமே காம்பினேஷன் ஒத்து போகல, அதனால் ஜஸ்ட் எடுத்துருக்கேன். ரெண்டு நாளைக்கு பிஃபோரில் ஒரு ஸ்டாண்டிங் லைன் போட்டுரும். இங்கே அங்கே ஜீரோ எட்டு இருக்கிற மாதிரி இங்கே ஜீரோ ஏழு இருக்குது. So zero seven also possible, அவ்வளோதான். இப்போ second set of combination complete ஆச்சு. இப்போ தேர்ட் செட் ஆஃப் காம்பினேஷன் பார்த்துலாம். ஸோ அதை கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். ஆக்சுவலி இதில் என்னென்னா ஜீரோ நாற்பத்தெட்டு எங்கெல்லாம் இருந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஜீரோ நாற்பத்தெட்டு அப்படின்னு சொல்கிறத விட ஜீரோ எட்டு மட்டும் தான் மேட்ச் அது, பெருசாக ஃபோர் மேட்சிங் கிடைக்கல. ஒன்றும் இல்லை, சென்டர்லேருந்து பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு மூணு நாளைக்கு மேலே இந்த ஜீரோ விட்டுட்டு இந்த எட்டு சென்டர் பண்ணி கிட்டேருந்து ஒரு ஜீரோ எட்டு, மேலேருந்து ஒரு ஜீரோ எட்டு, இங்கேருந்து இப்படி க்ராஸில் ஒரு ஜீரோ எட்டு, இங்கேருந்து ஒரு ஸ்லீப்பிங் லைனில் ஒரு ஜீரோ எட்டு, கிட்டத்தட்ட நாலு ஜீரோ எட்டு எடுத்துருக்காங்க இல்லையா இதுலேருந்து. ஸோ அதே மாதிரி இங்கேயும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இங்கேயும் எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஜஸ்ட் த்ரீ டேஸ் பிஃபோர் போயிடலாம். ஒன்று ரெண்டு மூணு மூணு நாள் பிஃபோர்லாம் இந்த சிக்ஸ் சிக்ஸ் சென்டர் பண்ணிவிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இங்கேருந்து ஒன்று, அதை மாதிரி இங்கேருந்து ஒன்று, அது மாதிரி இங்கேருந்து ஒன்று எடுத்துருக்காங்க. அது மாதிரி இங்கே ஒரு ஸ்லீப்பிங்லேயும் ஒன்று எடுத்துட்டாங்க. ஜீரோ எட்டு காம்பினேஷன் தானே. ஸோ அறுபது ஜீரோ எட்டு மேலேருந்து எடுக்குது நாற்பத்தஞ்சு, இங்கேருந்து போனால் அறுபத்தஞ்சு, அறுபது அறுபத்தஞ்சு நாற்பத்தஞ்சு, அறுபது அறுபத்தஞ்சு நாற்பத்தஞ்சு நாற்பத்தி அஞ்சு. அப்புறம் இந்த மாதிரி க்ளோஸில் போனால் அறுபத்தி மூணு, இங்கே த்ரீ தானே இருக்குது, செவன்ட்டி த்ரீ. ஸோ ஆமாம் த்ரீ தான் இருக்குது. ஸோ சிக்ஸ்டி த்ரீ ஆல்சோ எழுதிக்கிறேன், அவ்வளோதான். இதோட நமக்கு third set of combination complete ஆயிடுச்சு. ஏன்னா இது டபுள் டிஜிட்டே கிடைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போரிங்காக இருக்கும்.
பட் ஃபோர்த் டிஜிட் ஆஃப் காம்பினேஷனில் ஃபோ சாரி ஃபோர்த்து செட் ஆஃப் காம்பினேஷனில் நமக்கு த்ரீ டிஜிட் கிடைக்கிது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். சிம்பிள் கான்செப்ட் தான். ஜீரோ எயிட்டி நைன் எப்படியெல்லாம் எடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் இந்த எண்பத்தாறு கான்செப்ட்லேயே இங்கே ஒரு ட்ரையாங்கிள் போட்டுட்டா ஜீரோ எண்பத்தி ஒம்பது எடுத்துக்கலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் நம்ம போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி தானே போடணும். எண்பத்தாறு காம்பினேஷன்லேயே போட்டுட்டோம் அப்படின்னா ஜீரோ எண்பத்தி ஒம்பது, இங்கேருந்து ரெண்டு நம்பர், இங்கேருந்து ஒரு நம்பர். ஸோ ஜீரோ எண்பத்தொம்பது கீழே இருந்துச்சாங்களா எட்நூற்றி பன்னெண்டு சொல்லிட்டு அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. எட்நூற்றி பன்னெண்டு நமக்கு வந்து த்ரீ டிஜிட். ஓகே, நெக்ஸ்ட்டு வேறு ஏதாவது காம்பினேஷன் எடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எடுக்கலாம். இதுலேருந்து அப்படியே ஒரு க்ராஸ் போட்டு விட்டால் ஜீரோ எண்பத்தி ஒம்பது கிடைக்கும் இல்லையா? ஸோ இங்கேருந்து ஒரு க்ராஸ் போட்டு விடணும். ஜீரோ எண்பத்தொம்போது மாதிரி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு சொல்லிட்டு வர்றது கூட பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு டபுள் எயிட் திரும்பவும் வர மாதிரி காட்டுது, வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் வேறு ஏதாவது காம்பினேஷன் எடுக்கலாம்னா வேறு வந்து பெருசாக எடுக்கிற அளவுக்கு இல்லை, டபுள் ஹெச் காம்பினேஷன் எடுத்துக்கலாம். இங்கேருந்து ஒரு ஸ்லாண்டிங் போட்டுக்கலாம். ஜீரோ எட்டு மேலேருந்து அடிக்கிற மாதிரி சென்டர்லேருந்து ஸ்லாண்டிங் போட்டுட்டா மேலேருந்து அடிக்கிற மாதிரி இங்கே செவன்ட்டி ஃபைவ் பாசிபிள் இருக்குது. எழுபத்தஞ்சு எழுதிக்கிறேன். அப்புறம் வேறு எங்கேயாவது எடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை, இங்கே ஒரு ஸ்லாண்டிங் போட்டுக்கலாம் ஜீரோ எட்டு அப்படிங்கிற மாதிரி. இங்கே ஒரு ஸ்லாண்டிங் நம்ம அதே மாதிரி போட்டோம் அப்படின்னா டபுள் ஃபைவ் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. கரெக்டாக தான் போட்டிருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ டபுள் ஃபைவ் நான் எழுதிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வேறு என்ன அப்படின்னா இங்கே ஒரு ஜீரோ ஒம்பது மட்டும் இருக்குது, அந்த மாதிரி எடுத்துக்கிறேன். ஜீரோ நைன் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி எடுக்கிற பட்ஜெட்டில் இங்கேருந்து எடுத்துட்டோம் அப்படின்னா கீழே இருந்தானே. ஸோ ஐம்பத்தி அஞ்சு மாதிரி ஐம்பத்தி ஆறு ஆல்சோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அவ்வளோதான். இது பார்க்குற டைமில் உங்களுக்கு நம்பர்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி தோணும் இல்லையா? ஸோ அப்படி தோணுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நான் அண்டர்லைன் பண்ணி ஸ்டோர் பண்ணி கொடுக்குறதுக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். மோரோவர் நமக்கு எல்லா செட் ஆஃப் காம்பினேஷனும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதெல்லாம் த்ரீ டிஜிட் அண்டர்லைன் பண்ணுறேன், ரெண்டே ரெண்டு த்ரீ டிஜிட் தான். நீங்கள் தாராளமாக பாக்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதை தவிர டபுள் டிஜிட்டில் ஏதாவது இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்டோர் பண்ணி கொடுக்குறேன், அதை பார்த்துக்கோங்க. அது என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை, அடுத்த ரிசல்ட் பார்ப்போம் இல்லையா? இங்கே நூற்றி பத்து இருக்குது, இங்கே முந்நூற்றி எட்டு இருக்குது, இங்கே ஜீரோ நாற்பத்தெட்டு அடிச்சிருக்காங்க, அண்ட் இங்கே வந்து ஜீரோ எண்பத்தொம்போது அடிச்சிருக்காங்க. இங்கே வந்து அடுத்து எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஏதாவது காம்பினேஷன் ஒத்து போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி ஜீரோ எட்டு வந்து மூணு டைமாக ரிப்பீட் அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த டைம் ஜீரோ எட்டு பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இது ரொம்ப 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 important number zero eight combination. Zero எட்டுனாலும் சரி எண்பதுனாலும் சரி ரிப்பீட் ரிவர்ஸ் அடித்தாலும் சரி தான். இந்த ரெண்டு நம்பரும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கொடுத்து உங்கள் கேம் நஷ்டம் மேட்ச் பண்ணிக்கோங்க. அப்புறம் வேறு ஏதாவது காம்பினேஷன் எடுக்கலாம்னா முப்பது இருக்குது, ஜீரோ நாலு இருக்குது. ஸோ அப்படி இருக்க பட்ஜெட்லாம் பத்தும் இருக்குது. ஸோ இன்பிட்வீன் நம்பர் மிஸ்ஸிங் என்னென்னா இருபது தான் மிஸ்ஸிங். ஸோ டுவெண்ட்டி எடுத்துக்கலாம்.
அப்புறம் முப்பது நாற்பது பத்து இருபது முப்பது நாற்பது அப்படிங்கும்போது அடுத்த நம்பர் ஐம்பது. ஸோ அதையும் கூட எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது எடுக்கலாமா அப்படி கேட்டிங்கன்னா நாற்பத்தெட்டு இருக்குது, முப்பத்தெட்டு இருக்குது. ஸோ அடுத்த நம்பர் ப்ரீவியஸ் நம்பர் ரெண்டே எடுத்துக்கலாம். இருபத்தெட்டும் ஐம்பத்தெட்டும் எடுத்துக்கலாம். ஸோ அதையும் நான் எடுத்துக்கிறேன். அப்புறம் ஏதாவது த்ரீ டிஜிட் மேட்ச் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, சிம்பிள் கான்செப்ட். முந்நூற்றி எட்டுலேருந்து ஜீரோ நாற்பத்தெட்டு எடுத்துருக்காங்க இல்லையா? அதை நான் எப்படி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்கிறேன் பாருங்கள். முந்நூற்றி எட்டுலேருந்து ஜீரோ நாற்பத்தெட்டு எப்படி வந்திருக்குன்னா ஜீரோ ஃபார்ட்டி எயிட். ஜஸ்ட்டு இந்த ஓப்பன் நம்பருக்கு பவர் அடிச்சிட்டாங்க, சியில் கொண்டு வந்து அடிச்சிட்டாங்க. ஜீரோ ஆப்வியஸ்லி ஓப்பனில் வச்சுட்டாங்க. அப்புறம் மூணுக்கு அடுத்த நம்பர் நாலு அந்த மாதிரி வச்சுருக்காங்க. சரி, ஓகே, அந்த மாதிரி இருக்கட்டும். அடுத்து ஜீரோ எண்பத்தொம்போது எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்பருக்கு பவர் எடுத்து லாஸ்ட் போல் வச்சுருக்காங்க. அப்புறம் செகண்ட் நம்பர் நாலுக்கு பவர் எடுத்து இங்கே வச்சுட்டாங்க. இங்கே பவர் எடுத்து இங்கே வந்திருக்கு, இங்கே பவர் எடுத்து இங்கே வச்சுருக்காங்க. ஜீரோ ஆப்வியஸ்லி ஓப்பன் போர்டில் வச்சுட்டாங்க. அப்புறம் எட்டு வந்து பேலன்சிங் நம்பர் எட்டை அப்படியே வச்சுட்டாங்க. ஸோ இதே கான்செப்ட் நம்ம ரிப்பீட் பண்ணோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் நம்பருக்கு பவர் எடுத்து சீல வச்சுருக்காங்க, செகண்ட் நம்பர் பவர் எடுத்து சீல வச்சுருக்காங்க. ஸோ இதில் பவர் எடுக்காத நம்பர்னால் இந்த ஜீரோக்கு வேணால் பவர் பண்ணி சீல வைக்கலாம். ஜீரோக்கு பவர் பண்ணால் அஞ்சு வரும். எட்டு பேலன்சிங் நம்பர் அப்படியே தான் வரும். அப்புறம் அங்கே வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே ஜீரோ எயிட் காமனாக வருது இல்லையா? ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் எனக்கு என்ன ஒரு விஷயம் தோணுதுன்னா பவர் பண்ணி வச்சுட்டாங்க, ஓகே, பேலன்ஸ் நம்பர் அப்படியே வச்சுக்கிடும். எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு சொல்லிட்டு ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன எடுத்துக்கலாம்னா நான் எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஒரே ஒரு நம்பரை எடுத்துக்கிறேன். அப்புறம் இது வந்து போர்ட் சேஞ்ச் ஆகி கூட வரலாம். உங்கள் கேம் பாக்ஸ் இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம், அது ஒரு பிரச்சனை இல்லை. அப்புறம் ஒரு வேளை இந்த எட்டுக்கு பவர் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னா மூணு, அது போக பேலன்ஸ் நம்பர் அப்படியே வச்சுட்டாங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி மூணு வரலாம், தொள்ளாயிரத்தி மூணு கூட வரலாம். அந்த ரெண்டு நம்பரையும் நான் எழுதிக்கிறேன். இதுலேருந்து ஏதோ சம் கேம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் எப்படி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே, அது ரெண்டும் ஓகே பவர் பண்ணி ப பவர் பண்ணி எழுதியாச்சு. அப்புறம் பவர் பண்ணாத நாலு, அதான் ஒம்பது, ஒம்பதுக்கு பவர் பண்ணால் நாலு, பேலன்ஸுக்கு ஜீரோ எட்டு அப்படியே வச்சிட்டோம்னா ப்ரீவியஸ் ரிசல்ட் கிடச்சிரும். ஸோ நான் ஜீரோ நாற்பத்தி எட்டாக கொஞ்சம் மாடிஃபை பண்ணி நானூற்றி எட்டு அந்த மாதிரி கூட எடுத்துக்கிறேன், அவ்வளோதான். ஸோ இதை தான் நான் ஸ்டோர் பண்ணி கொடுக்குறேன். ஸ்டோர் பண்ணி அன்லைன் பண்ணி கொடுத்த நம்பர்ஸ் இம்பார்ட்டன்ட். இது எல்லாமே இம்பார்ட்டன்ஸ். அடுத்த ரிசல்ட் கான்செப்ட் எடுக்கிற டைமில் வரக்கூடிய நம்பர்ஸ் எல்லாமே எப்போவுமே இம்பார்ட்டன்ட் தான்.
சரி, ஓகே, பார்ப்போம் இதில் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு பாசிபிள்ஸ் வின்னிங்ஸை கொடுக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னோடய கேமுக்கு நம்ம எடுத்தாச்சு. டபுள் டிஜிட் இதில் பார்க்க டைமில் அதிகமாக தெரியும். உங்கள் கேமில் ஏதாவது டபுள் டிஜிட் மேட்சிங் இருக்குது, ஒத்து போகுது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஆலமை யூஸ் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு மேட்சிங் எதுவுமே இல்லை, வராது அப்படின்னு சொல்லி தோணுச்சா இந்த ஆலமை ஒமிட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்பர்ஸ் அதிகமாக இருக்குது, ஹெவியாக இருக்குது அப்படின்னு தோணுச்சா இந்த ஸ்டோர் பண்ணி கொடுத்துருக்க இந்த இடமும் இதில் அண்டர்லைன் பண்ணி கொடுத்ததுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கோங்க. கால்குலேஷன் வைஸ் நீங்கள் மேட்சிங் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த போர்டில் எப்படி எந்த நம்பர் மேட்ச் ஆகுது அது படி செப்பரேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு ட்ரா சாட்டர்டே கார்னர் ட்ராவில் நல்ல ஒரு நல்ல ஒரு வினிங் நம்ம பண்ணலாம். Bye friends, bye.